புதுச்சேரி பாஜகவில் உட்கட்சி பூசல் பூதாகரமாக இருக்கும் நிலையில் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கும் முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கும் இடையே வார்த்தை போர் முற்றியுள்ளது. என்கவுண்டர் குறித்து இருவரும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர்.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இன்றைய தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது மக்களுடைய பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொதுமக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் அச்சுறுத்தல் பண்றவங்க 18,000 பேர் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டுக்கிறாங்கன்றதை அவர் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதிகாரிங்க சொல்றத இங்கெல்லாம் என்கவுண்டர் போட முடியாது, இங்கெல்லாம் என்கவுண்டர் போறது சுலபம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் அதிகாரிகள் சொல்லி அதை அப்படியே கேட்டு சொல்ற கிளிப்புள்ளை மாதிரி இருக்குது. அவரே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சர்ன்றதை, உள்துறை அமைச்சர்ன்றதை ஞாபகம் வச்சு அவருடைய பேட்டியை கரெக்டாக கொடுக்கணும்.
நீதிமன்றம் எந்த வழிகாட்டுதல் நெறிமுறை சொல்லுதோ அந்த வழிகாட்டுதல் நெறிமுறையோடு தான் இந்த காவல்துறையானது செயல்பட்டு இருக்கிற தவிர அவங்கவுங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரிலாம் காவல்துறை செயல்படணும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி செயல்பட முடியாது. எடுத்த உடனே யாரை வேணால் சுட்டு தள்ளிட்டு போகலான்னு சொன்னாக்கா நாளைக்கு வந்து இதே நாளைக்கு பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்குது.
பாரதிய ஜனதா கட்சியா இருந்தா வன்முறையையும் தீவிரவாதத்தையும் அடியோட ஒழிக்கும், என்கவுண்டர் போடும், மனித உரிமை கமிஷனுக்கு பதில் கொடுப்போம், மக்களுக்காக தேவைப்பட்டா தீகாரையும் பார்ப்போம், பீகாரையும் பார்ப்போம். மீண்டும் பெயில வந்து என்ன செய்யுமோ அந்த தீவிரவாதத்தையும் வன்முறையும் அடியோட ஒழிப்போம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சின்றத எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கங்க. அதனால சிறப்பா இன்னையோட இந்த கவுண்டரை நிறுத்தினார்னா அவருக்கும் நன்மை பயக்கும், எல்லாருக்கும் நன்மை பயக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.